நம்ம என்ன சொன்னோம்? தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்து மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம். அது தானிய உணவுகள்னால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. எள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படிங்கும்போது நம்ம எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, இப்போ உளுந்துலாம் பயிர் வகைகள், உளுந்தை வந்து நம்ம பயிருன்னு தான் சொல்லுவோம், அதெல்லாம் சாப்பிடலாம். அது மாதிரி அப்படின்னா உளுந்த வடை சாப்பிடலாம், உளுந்த வடை சாப்பிடலாம். அது மாதிரி மசால் வடை சாப்பிடலாம். பருப்பு வடை, அது வந்து பருப்பை தான் ஊற வச்சு, கடலை பருப்பை ஊற வச்சு அரைச்சி அதில் வந்து வேறு எந்த மாவும் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. கடலை பருப்பை ஊற வச்சு அரைச்சி அதில் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகாலாம் போட்டு, கருவேப்பிலெல்லாம் போட்டு அதை தான் வந்து இந்த பருப்பு வடை, மசால் வடையாக அது பருப்பு வடை செய்வாங்க. அப்படின்னா நம்ம பருப்பு வடையும் செய்யலாம், சாப்பிடலாம், உளுந்த வடையும் சாப்பிடலாம். ஏன்னா உளுந்துங்கிறது வந்து ஒரு பயிர் வகையை சார்ந்தது. நம்ம என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா கிழங்குகள், கீரைகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், மூலிகைகள், அப்புறம் வந்து பழங்கள், காய்கறிகள், தயிர், மோர், பால் இதெல்லாம் சாப்பிடலாம். மீன், முட்டை, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தானியங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து உளுந்த வடை சாப்பிடலாம். அது மாதிரி வந்து பருப்பு வடை, அதாவது மசால் வடை சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் அந்த பாசி பருப்பில் வந்து தோசைலாம் சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக அரிசி மாவில் செஞ்ச தோசையோ கோதுமை மாவில் செஞ்ச தோசை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படிங்கும்போது தோசை சாப்பிடணுங்கிற ஆசையை எப்படி நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம்னா, பாசிப்பயிரை வந்து முளை கட்டிய பாசிப்பயிரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி மாவு மாதிரி அரைச்சி அதை தோசை சுட்டு சாப்பிட்லாம். அதுக்கு தோசை சுட்டு அதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்லாம். அப்போ இது ஒரு நல்ல ஒரு ஆறுதலான விஷயம். என்னென்னாக்கா, ஐயோ தோசைலாம் நான் தானியங்களெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப நமக்கு ரொம்ப மன அழுத்தம் அதிகமாகும். என்னடா இது, இட்லி சாப்பிடக்கூடாது, பூரி சாப்பிடக்கூடாது, பொங்கல் சாப்பிடக்கூடாது, தோசை சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது நம்ம உணவு முறையே வந்து நமக்கே வெறுப்பு எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது. நாம் வந்து உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் நம்ம சுவாரஸ்யமான உணவுகளை நாம் சாப்பிடவும் செய்யணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஆர்வம், சலிப்பு, வெறுப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். அதாவது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, தானியங்களை சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, தானியங்கள் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகோடு நம்ம பொருந்தியும் வாழணும். அதே நேரத்தில் வந்து நாம் வந்து இந்த தானியங்கள், மீன், மாமிசம், முட்டை இதை இவற்றை தவிர்க்கவும் வேண்டும். ஏன்னா நோய்களுக்கு இந்த உணவுகள் காரணமாக இருக்கிறது. நோய்களுக்கு உப்பும் ஒரு காரணம்தான். இருந்தாலும் ஒரு 50% உப்பினால் சமைக்கப்பட்ட உணவுகள், 50% வந்து உப்பு இல்லாமல் உப்பு சேர்க்காத உணவுகள். இதன் மூலம் உப்பினால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை நம்ம கொஞ்சம் தவிர்த்து விடலாம். பழங்கள்லாம் அதனால தான் சாப்பிட்றோம். பழங்கள் சாப்பிட்றதுனால உப்பு சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிடுகிற அந்த பயிர் வகைகள், பருப்பு வகைகளால் செய்யப்பட்ட காய்கறி பொரியல், இது கீரை பொரியல், இதெல்லாம் உப்பு சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். இதில் ஏற்படுகிற அந்த உப்பினால் ஏற்படுகிற தீங்குகளை, பக்க விளைவுகளை நம்ம எதன் மூலம் சரி செய்யலாம்? பழங்களை, பச்சை காய்கறிகளை, பழங்களை சாப்பிட்றது மூலமாகவும் நம்ம வந்து உப்பினால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை நம்ம சரி செய்ய முடியும், சமன்படுத்த முடியும். அப்படிங்கிறதுனால அந்த வகையில் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னாக்கா, நம்ம பாசிப்பருப்பை ஊற வச்சு அந்த முளை கட்டிய பிறகு அதை அரைச்சி தோசை சுட்டு அதுக்கு நம்ம ஒரு தேங்காய் சட்னியோ ஒரு தக்காளி சட்னியோ வச்சு அதை நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி மசாலா வடை சாப்பிட்லாம், உளுந்த வடை சாப்பிட்லாம். இன்னும் என்னென்னாக்கா, நம்ம கடைகள்லலாம் போய் உளுந்த வடை சாப்பிட்டிங்கன்னா அது உங்கள் உளுந்தில் வந்து வேறு மாவு கலந்து கலப்படம் பண்ணி அந்த உளுந்த வடைன்னா அது ஒரு மென்மையாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் பார்த்திங்கன்னா ஹோட்டல்களில் உளுந்த வடையே கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. அப்படின்னா அவங்க அதில் ஏதோ வேறு ஒரு மாவு சேர்க்குறாங்க, கலப்படம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால் உளுந்த வடை சாப்பிட்லாம், மசாலா வடை சாப்பிட்லாம். ஆனால் அது பெரும்பாலும் அது வந்து எதுவும் கலப்படம் இல்லாமல் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் வீட்டிலே நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். பாசிப்பருப்பு தோசை இது ஒரு நமக்கு ஒரு ஒரு நம்ம உணவு முறை இருக்குல்ல, உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்ட நமது உணவு முறைக்கு ஊக்கம் தரக்கூடிய விஷயம். ஒரு அதே மாதிரி வீட்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பாதாம் பருப்பு ஒரு டப்பாவில் வாங்கி வச்சுக்கணும், ஒரு முந்திரி பருப்பு ஒரு டப்பாவில் வாங்கி வச்சுக்கணும், வேர்க்கடலை வந்து அதாவது நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலையை வந்து அது ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். அது மாதிரி பட்டாணி கடலை வந்து அது ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். அது மாதிரி உப்பு கடலை, உப்பு போட்டு வறுகடலைன்னு சொல்லுவாங்களே, அதையும் ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். இப்படி அதாவது ஒரு பெரிய டப்பான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை கிலோ டப்பா, அரை கிலோ அளவுக்கு இப்படி எல்லாமே ஒரு நொறுக்கு தீனி, அப்புறம் கடலை மிட்டாய், நாம் சாப்பிடக்கூடிய அது மாதிரி கருப்பட்டியில் செய்யப்பட்ட இஞ்சி மிட்டாய், இந்த மாதிரி வந்து ஒரு நமது உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு நாம் சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகள். அப்போ இதெல்லாம் வந்து எப்போவாது நம்ம உணவு கட்டுப்பாடோடு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வந்து சும்மா வெறுப்போடு சாப்பிடாம எதையும் சாப்பிடாம காஞ்சி போய் கிடக்கக்கூடாது. அப்போ காஞ்சி போய் கிடக்கிறதுக்கு நம்முடைய உணவு கட்டுப்பாடு மேலே நமக்கு வெறுப்பு வருவதற்கு காரணம். அதனால் நாம் வந்து வீட்டில் இருக்கிறோமா, வீட்டில் இருக்கும்போது நம்ம நிறைய அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல பழக்கம் தான். அதே நேரத்தில் வந்து நமது உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்ட உணவுகளாகவும் அது இருக்க வேண்டும். அதற்கு தான் வீட்டில் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கடலைகள், அது மாதிரி வந்து உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, வறுத்த அந்த வறுகடலைன்னு சொல்லுவாங்கள்ல, பொட்டுக்கடலையா, அதை வந்து உருண்டை உப்பு கடலைன்னு சொல்லுவாங்களே அது, பட்டாணி கடலை, அது மாதிரி வந்து இந்த கடலை மிட்டாய், பர்பின்னு சொல்லுவாங்களே அது, அது மாதிரி இஞ்சி மிட்டாய், கருப்பட்டி சேர்த்த இஞ்சி மிட்டாய், இந்த மாதிரி நாம் அது மாதிரி வந்து உலர் திராட்சை, இப்படி நாம் வந்து ஒரு இது நம்ம வீட்டில் இருக்கணும். எப்போ நமக்கு எதாவது சாப்பிடணும்னு தோணும்போது அதை எடுத்து நம்ம சாப்பிடணும். அப்போ நமது உணவு முறை என்பது நமக்கு வெறுப்பு ஏற்படாமல், நம்மை வறட்சியாக வைத்திருக்காமல், நம்ம வந்து அதில் வந்து சுவாரஸ்யமான ஒரு ஈடுபாடு நமக்கு வரும். நமது உணவு முறை என்பது இன்னும் வெறும் வெறுப்பிற்குரியது அல்ல. நமக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். அதே நேரத்தில் அது நமக்கு வந்து ஒரு ஆர்வத்தையும் தரும். அதே நேரத்தில் வெறுப்பு எதுவும் ஏற்படாமல் நம்ம சந்தோஷமாகவே அதை கடைபிடிக்கலாம். எந்தவித மன அழுத்தத்திற்கும் இடம் கொடுக்காமல் அதை வந்து நம்ம எளிதாக கடைபிடிக்கலாம்.